அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு குறள் வழியாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் பார்க்க போகக்கூடிய அதிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அறிவுடைமை. அறிவு அற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளளிக்கல் ஆகா அரண். அப்போ வள்ளுவர் இந்த அறிவுடைமை வாயிலாக கூற வரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அறிவு அற்றம் காக்கும் கருவி. அற்றம் என்று சொல்லப்படக்கூடியது நம்மளை அழிவிலிருந்து காக்கக்கூடிய ஒரு கருவியாக அறிவு என்பது ஒன்று இருக்கின்றன. ஆனால் ஏனைய செல்வங்கள் யாவும் சீக்கிரம் அழிந்து போயிடும், பிறரால் எடுத்துக்கொள்ளப்படும். செறுவார்க்கும் உள்ளளிக்கலாக அரண். இந்த இடத்துல செறுவார் என்று சொல்லப்பட்டால் பகைவர். பகைவர்கள் நினைத்தால் கூட உன்னிடம் இருக்கக்கூடிய அந்த அறிவை கைப்பற்ற முடியாது. காரணம் எங்கே இருக்கின்றன? உள் அழிக்கல் ஆகாரன், உன் மனதுக்குள் குடிகொண்டு இருப்பதனால அந்த அறிவை பிறரால் அழிக்க முடியாது. ஏனைய செல்வங்களை எல்லாம் பிறரால் கவரப்படும். இப்போ பாருங்க, இதை தான் மறைமலையடிகள் சொல்வார், வெள்ளத்தால் அழியாதது வெந்தழலால் வேகாதது, கொல்லத்தான் முடியாது கொடுத்தாலும் குறையாது, கள்வர்க்கோ பயமில்லை காவலுக்கும் மிக எளிது. ஏனைய செல்வங்கள் பொருள் செல்வங்களாக இருக்கட்டும், பணம் காசு எது வேணாலும் இருக்கட்டும், எல்லாத்தையும் பிறரால் எடுத்து செல்ல முடியும், தீக்கு இரையாகப்படும். ஆனால் அறிவு செல்வம் என்று சொல்லப்படக்கூடியது உன் மனதுக்குள் குடிக்கொண்டிருப்பதால் கள்வருக்கும் பயமில்லை, யாராலும் எடுத்துக்கொள்ள முடியாது. பிறருக்கு கொடுக்க கொடுக்க அந்த அறிவு என்று சொல்லப்படக்கூடியது வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். அதனால் ஏனைய செல்வங்களுடைய சிறந்த செல்வம் என்று சொல்லப்படக்கூடியது அறிவு செல்வம் மட்டுமே. அப்போ அறிவு என்று சொல்லப்படக்கூடியது நம்மளை ஆபத்திலிருந்து காக்கக்கூடிய ஒரு கருவியாக இருக்கின்றன. அப்போ பகைவர்கள் நினைத்தால் கூட அழிக்க முடியாத ஒரு சிறந்த கருவியாக அறிவு அறிவு இருப்பதனால அறிவுன்னு சொல்லப்படக்கூடியது எல்லோரும் மன எல்லோரையும் காப்பாற்றக்கூடிய காப்பாற்றக்கூடிய ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடியது அந்த அறிவு செல்வம் என்பது ஒன்றே என்பதனை இக்குறள் வழியாக கூறி செல்கின்றார். மீண்டும் வேறொரு அதிகாரத்தின் வழியாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.